அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நீச்சல் போட்டிக்கு தயாரா சுழிபுரம் சவுக்கடி கடை, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுழிபுரம் சவுக்கடி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு நேவி ஆக்கள் எல்லாம் நிற்கலாம் பாதுகாப்புக்கு. போட்டி தொடங்க போகுது. மாடுகள் போய்கொண்டிருக்குது. போட்டி ஆரம்பமாக போகுது. இதுக்கு வந்து போட் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த எல்லை வைக்க போய் நம்மளோட கிடக்கு, எல்லை வச்சு கிடக்கு, அந்த தடி நட்டு கிடக்கு. நாங்கள் விலை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை 18 வயதுக்குள்ளேயோ இல்லை? வணக்கம் அண்ணா, என்ன பேர் உங்களை?
நான் ரவீந்திரன், கே ரவீந்திரன்.
ஆமாம்.
நாங்கள் இன்றைக்கு கலைமகள் விளையாட்டுக் கழகம் நடத்தும் நீச்சல் போட்டிக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
இது வருடா வருடம் அவங்க போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவங்க போட்டியில் நாங்கள் எங்களுக்கு வெல்ல வேணும் என்ற ஒரு நோக்கம் இல்லை. எங்களுக்கு இந்த நீச்சல் போட்டி வைக்கிறது எங்களுக்கு இந்த உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியம்.
ஆமாம்
நாங்கள் முன்னுக்கு வந்தானே பின்னுக்கு வந்தானே எல்லாம் ஒரு கிராமத்தையாக்கலாம். அப்போ அந்த வகையில் நாங்கள் என்னென்னா இப்போ நீச்சல் போட்டி வைக்கிறது எங்களுக்கு ஒரு சுகாதார முறைப்படியும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்குது.
ஆமாம். பாதுகாப்பாகவும் இருக்கும்.
ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு 2 கிலோமீட்டர் தூரம் வைக்க போயினோம்.
ஆஹா.
அப்போ அந்த வகையில் நாங்கள் நீச்சல் போட்டியில் நாங்களும் வருடா வருடம் இந்த நீச்சல் போட்டியில் பங்கு ஓட்டுனாங்க. மற்ற மருதன் ஓட்டம்.
போன வருஷம் வந்து நான் எழுதுறேன்.
ஓ ஓ அப்போ நாங்கள் இப்போ இது இப்போ நடக்க ஆயத்தமாக போகுது.
எத்தனை பிரிவா நடக்குது?
இது 2 பிரிவு, 40 வயதுக்கு உள்பட்ட ஆட்களுக்கும் 40 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கும்.
ஆ ஆ சரி சரி.
ஓ அப்போ 2 பிரிவாக தான் நடக்க போகுது. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் காத்தாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தென்மேற்கு பருவ காற்று இன்றைக்கு வந்திருக்குது. அந்த அந்த அதையும் நாங்கள் கருத்தில் கொண்டு
மீறி ஓடணும், நீந்தணும்.
அப்போ நாங்கள் அதையும் கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களோட முயற்சியை செய்து முடிக்க போகிறோம்.
சரி சரி, ஓகே.
சரி.
எல்லாம் வந்து நீச்சல் போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்திருக்கிறோம். நேவி பாதுகாப்போட போட்டி நடக்க இருக்குது. ரெண்டு பிரிவாக நடக்க போகுது. அதை பற்றி தான் இந்த விழாவாரியாக காணொலி பார்க்க போகிறோம். போன வருடம் எடுத்திருந்தாங்க, இந்த வருடம் எடுக்க போகிறோம். இப்போ போட்டில் போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சேனலுக்கு புதுசாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. லைக் பண்ணி விடுங்க வீடியோவை. இதில் வந்து கஜீவன் பார்த்து கொண்டிருக்க. கஜீவன் போட்டிக்கு வேற இல்லையோ? ஏன் ஆக்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்னா அந்த இன்ஸ்பெக்ஷன் செய்யணும், அதாவது பரிசோதனை செய்து தானே உள்ள அனுப்ப போய் நம் உடற்கூட்டு பரிசோதனை ஏதோ சொன்னவ பார்ப்போம். இன்னொரு ஆளுக்கு மெயின் விஐபி ஒரு ஆளுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
போட்டியில பங்கு பெற்ற இல்லையோ? என்ன காரணம்? ஏழாவது. ஓகே. இங்க பாருங்க, நாய்க்குட்டி நாய்க்குட்டி எப்படி வடிவா குளிச்சு கொண்டிருக்குன்னு. போட்டி தொடங்க இருக்கிறது. என்னன்னா 18 வயதுக்குலாம் சதுப்பு நில ஓட்டம் இருக்காம். அதாவது ஒரு அடி தண்ணியில ஓடி வர்ற போட்டி சின்ன பிள்ளைகளுக்கு. பாப்போம், அதையும் பார்ப்போம். அதை இந்த முறை தான் பார்க்க போறோம். ரெடியா என்ன பாருங்க, போட்டோக்கள் எல்லாம் எடுத்துட்டு தொடங்க போயினா இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறேன். போட்ல ஏற போறோம். எல்லா வீரர்களும் ரெடியாக இருக்கிறோம். இதுல இந்த போட்ல பெரிய ஆக்கள், வயது கூடின ஆக்கள் நிக்கணும். அங்கால வந்து நேவி ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்க பாருங்க, முதலே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் நடுவர்கள். சரி, என்ஜின் ஸ்டார்ட் ஆகினோம். அதே மாதிரி எத்தனை போட் வருது அவங்க? 1 2 3 4 5 6 போட் போகுது. சேஃப்டி ஜாக்கெட் கொண்டு வரீங்க பாருங்க, வலிக்குது நாம் வயது கூடி நாக்கள்.
லைசன்ஸ்
எப்படி இருக்கு? ஒரு ஃபன்னா தான் இருக்கு. இங்க பாருங்க, அந்த கட்டு மரத்துல நிக்கிறோம் பாருங்க. அலை அடிக்குது, போட் வந்து சரிஞ்சு சரிஞ்சுதான் போகுது. இங்க பாருங்க, சின்ன போட்ல வரீங்க. ஐயோ, தண்ணி எல்லாம் ஆடுறத பார்க்க பயமாக்குறாங்க. இது என்ன போட் ஆடுது?
ஆபரேட்டர் வடி ஆகணும்.
இப்போ எல்லாம் லைனில் நிற்கணும்.
வந்த வரத்துல சொன்னவன் காத்து நிக்குது, இவ்வளவு தண்ணிக்கு மேல கொண்டு போகணும் போட்டான். வந்து புவி எடுத்தாங்க, அது நீந்தலான்னு சொல்லி தான் வந்து விட்டு வந்து தூரம்.
எல்லாம் குதிச்சு கொண்டிருக்கணும். எல்லாம் குதிச்சு ரெடி ஆயினோம். இந்த பொடியில எல்லாரும் ஒரே அடியா தான் போடா. கேட்டுட்டு குதிங்க. ஆக்கள் எல்லாம் குதிச்சுட்டாங்க. சரி சரி, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி சரி, நங்கூரம் போட போயினோம். எல்லாம் குதிக்க போய் நம்மளோட எல்லாம் ரங்கினோம். சரி, சின்ன வயது போட்டிக்கு ஆக்கள் நீந்தி கொண்டிருக்கணும். சின்ன ஆக்கள் 4 பேர் தான் பயன்படுத்த போட்டியில இருக்கிறேன்.
ரவுண்டா போகணுமே. உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, போன வருஷம் பண்ணுவீங்களா எல்லாரும்? எப்படி சைட்டா போகணும், சைட்டா போகணும்.
ஏன்னா நீங்க நீந்த இல்லையா? கையில பெட்ரோல் வச்சிருக்கிறாரு. என்ன காரணம்னா ஸ்டார்ட் பண்ணாட்டி விட்டு அடிக்கிறதுக்கு. மண்ணெண்ணெயில தான் ஓடுது என்ஜின். ஐயோ, முதலாவது நீந்தி கொண்டு போறார் ஒரு அண்ணா, ரெண்டாவதா போறினோம்.
இல்ல
அதே மாதிரி சின்ன வயதுக்கான போட்டிக்கு அங்கால ஓடிக்கொண்டிருக்கிறார். முதலாவதா போறார்
துரராஜா துரராசா
சுரராஜா அண்ணன் முதலாவதா போய் கொண்டிருக்கிறார்.
அது முதலாம் பிரிவுன்னு சொன்னது.
முதலாம் மேல் பிரிவில், மேல் பிரிவில்
மேல் பிரிவில் வயது கூடினாக்கள் முதலாம் பிரிவில்.
அடுத்த கோபாலகிருஷ்ணன்.
அடுத்த அண்ணன் கோபாலகிருஷ்ணன்.
கீழ் பிரிவில் காஜீவன் முதலாம்.
அவர் என்ன
கீழ் பிரிவில் காஜீவன்
ரஜீவன் அவர் போய் கொண்டிருக்கிறார். பின்னுக்கு பாதுகாப்புக்கு போட் வருது, 3 போட்.
தலைவர் அங்க செயலாளர் அங்க நிற்கிறார். அதுல இல்லமே சின்ன அவசரமா அந்த எனக்கு.
இப்போ நாங்கள் ரவுண்ட் அடிச்சு கொண்டு கடைசியால பார்க்க வந்துட்டோம்.
அதே மாதிரி இங்கே ரெண்டாவது கடைசிக்கு முதல் முன்னுக்கு பாருங்க, அவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறான். ஒரு நேவி இறங்க போறார் போல கிடக்கு. நல்ல தூக்க போயிடும். வீட்டு ஓட்டத்தை
இவரை கொண்டு அந்த கட்டு மரத்துல ஏத்தி போடே.
எல்லாரும் கிட்ட வந்துட்டீங்கன்னா இப்போ நான் கட்டு மேல மெல்ல கூட இறங்கி போக போறேன். பாருங்க, கிட்ட வந்துட்டுனா இதுதான் எல்லை. இந்த எல்லைக்கு கிட்ட வந்துட்டேன் நீந்தி. முதலாவது இடத்தை யார்? இந்த அண்ணா மூன்றாவது ஓடிக்கொண்டிருக்க, ரெண்டாவது கிட்ட வந்துட்டோமே.
டக்குன்னு கொஞ்சம் திரும்புங்க, வீடியோ எடுக்கணும், போட்டுக்கு போறேன்.
இவர் ரெண்டாவது பிரிவில் முதலாம் இடம், அவர் முதலாவது பிரிவில் முதலாம் இடம். என்ன பேர் அவருக்கு? துரராசா அண்ணா தான் முதலாவது.
அங்க அண்ணா கொஞ்சம் இந்தியா விடுங்கண்ணா, இந்தியா விடுங்க, இந்தியா விடுங்க, இந்தியா விடுங்க.
முதலாவது ஆள் இது சின்ன
அவன் கஜீவன்
காஜி காஜி.
கஜீவன் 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 மரம் மரம்
ஜசிவன் ரெண்டாம் இடம், ஜசிவன் முதலாம் இடம். அடுத்தது
ஓ கட்டு மரம், கட்டு மரம், கட்டு மரம்.
மரம்.
சரியா களைச்சி போனார்.
வாங்க ஓடியாங்கண்ணா, அங்கே வாங்க மரங்கண்ணா.
அந்த அவர் எடுத்துறீங்களா? அந்த
அவர் கீழ் பிரிவில முதலாம் இடம் ஜசீவன். என்ன இறக்கிட்டு போட் போய் கொண்டிருக்குது. எப்படி நீந்தி போய் நம்ம முதலாவது பிரிவில் ரெண்டாம் இடம். இந்த அண்ணன் என்ன பேர்? என்ன பேர்? கோபாலேசன் அண்ணன் தான் ரெண்டாம் இடம்.
தொடக்கத்துல இருந்து முடியும் தலைக்கு மீதே
இதே ஸ்பீட்ல நான் வரேன். ரெண்டாவது. நீங்கெல்லாம் அம்பையரா நிக்கிறீங்க. போன வருஷம் அம்பையர்.
உங்க ஆசமா வருது
என்ன பேர் இருக்கு?
குமரன்.
குமரன். அவர் வந்து மூன்றாவது இடம். பெரியாக்கள்ல இன்னும் கொஞ்சம் இருக்கு, அங்க பின்னுக்கு வந்து கொண்டிருக்கணும்.
தவேந்திரன் என்ன 4வது இடம், 5வது இடம் முதலாவது பிரிவில். இவர் வேலும் பயிலும் என்ன
அது பரந்தானே.
அங்கே ஒரு ஆள், அங்கால ஒரு ஆள் திரும்பி போறார் பாருங்க. அதுக்குள்ள ஒரு ஆள் வந்துட்டார். அதை விட அங்கேயும் ஒரு ஆள் வந்துட்டு இருக்கிறார். இங்க பாருங்க, பேர மீன் பறந்து போகுதா?
அங்க போக மாட்டேங்குது. அங்க போக
பெருசு நினைக்குதா?
பெருசுதான் சின்ன கிடைச்சு.
கரணன்னா 6வது பெரிய முதலாவது பிரிவில். தேனியன் தான் ரெண்டாவது பிரிவில் 2ஆம் இடம். சிறுவர் சின்னாக்கள் பிரிவில் 2ஆம் இடம். அப்ப போன முறை எத்தனை ஆளா வந்த நீங்க? போன முறை இந்த முறை தானே? ஏன் நீங்க ஓடல பயத்திலையா? தனுசன் 3வது இடத்தை பெற்றுக் கொள்கிறார். சிறிய அப்ப என்ன முதலாம் தரம் இன்றைக்கு தானே பயன் ஓடுறீங்க?
இல்ல ரெண்டாம்
ரெண்டாம் தரமா? போன முறை எத்தனாவது?
போன முறை ஆறாவது.
இந்த முறை ரெண்டாவது. ஓகே, மூன்றாவது இந்த முறை. சரி, அந்த போட்ல போப்பேனா.
பாருங்க, நின்று எங்கே விழுத்தாண்டு போங்க.
இதுல ஒரு ஆள் தான் நீந்தி கொண்டு வர்றார், கொஞ்சம் தூரத்துல வாரார். ஆனா வந்து இப்ப வந்து சதுப்பு நிலத்துல நீ என்ன ஓட்ட போட்டியானுமா அப்படியே அந்த தண்ணிக்கு ஓடி போட்டி சின்ன பிள்ளைகளுக்கு அது நடக்க போதான். சரி, தமிழ் பிரியனும் வந்துட்டார். நேவி வந்து சம்பித்துறை மாதலேருந்து வாரவையாம் அங்க போய் நம்ம அப்படியே நாங்கள் அப்படியே வந்து மற்ற போட்டி தடி எடுக்கணுமே.
ஆடா இங்கே நீங்க இங்கே
இப்ப போட்டை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் போயினோமா. போட்டை பிடிச்சு கொண்டு போறோம்.
கூடு வச்சுட்டு வந்துறீங்களோ? கூடு அங்கே ஏத்திக்கிட்டு போட்டு அடிக்கல.
சரி, கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இப்ப நடந்து, அதாவது கடலுக்கு நடந்து தள்ளி கொண்டு வரையணும். பாருங்க, களங்கட்டி வலை எப்படி இருக்கு, நல்லா புதுசா செய்திருக்கிறேன். ஓகே, கடற்கரை கிட்ட வந்து அஜினி இறங்கி போக வேண்டியா? அந்த வரா விட்டு நீ தப்பிச்சிட்டீங்க என்ன?
வேற முதலாவது எங்க முதலாவதா? போன வருஷம் முதலாவது போல இந்த வருஷம் முதலாவது. எப்படி இருந்தது?
கஷ்டம் தான் தண்ணி வந்து கொஞ்சம் காத்து கூட தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்லு.
என்ன மாதிரி சொல்லுங்க.
காத்து கூட தான் கொஞ்சம் கஷ்டம் தான். போன மாதிரி இல்லை கிழமை.
போன முறை மழை பெய்தது ஞாபகம் இருக்கும்.
ஓ, மழை பெய்தது, மற்ற கடல் அமைதி.
இது கொஞ்சம் காட்டில் காத்து என்ன.
ஓ,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் முதலாவதுக்கு. நன்றி. மற்ற என்னன்னா மெடிக்கல் கட்டாயம் எடுத்திருந்தா தான் இந்த போட்டியில பங்கு பெற்றலாம்ன்றதுல ஆட்கள் வந்து சரியான குறைவாக தான் இந்த முறை பங்கு பெற்றிருக்கிறோம்.
படம் படம் பிடிப்பதற்காக வரிசையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீச்சல் போட்டியில் பங்கு பெற்ற வீரர்களை அடுத்தாச்சு.
அண்ணா தான் வந்து முதல் பிரிவில் முதலாம் இடம். எப்படி உங்களுடைய அனுபவம், நீச்சல் அனுபவம்?
அனுபவம் நெடுவேலும் கடல்ல இறங்கி நீந்துறையில தான். என்றாலும் இன்றைக்கு இறங்கினாலும் மண்ணிலிருந்து வந்ததுக்கு இப்போ மூன்று வருஷமாக நீந்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு போன வரையும் ரெண்டாம் இடம், அதுக்கு முதல் வரையும் மூன்றாம் இடம், இந்த வரையும் முதலாம் இடம்.
நல்ல வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது பிரிவில் நீந்தி முடிச்சார்கள். இவர் தான் முதலாம் இடம், ரெண்டாம் இடம், இவர் தான் மூன்றாம் இடம். முதல் மூன்று இடம் ரெண்டாவது பிரிவில். ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டோடு நிற்கிறவர் முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம். முதலாம் இடம், ரெண்டாம் இடம். இவே கவலைப்படினேன் தங்களை எடுக்க இல்லையாண்டா. மிச்சம் மூன்று பேரும் முதல் முதல் எல்லாம் எடுத்து நாங்கெல்லாம் பின்னுக்கு இருந்து சரி வீடியோவா? ஓகே. அடுத்த போட்டிக்கு ரெடி ஆயிட்டு என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு எத்தனை ஒரு 300 மீட்டர் நடக்க போறோம். நடந்து போய் தான் போட்டியை சந்திக்கணுமா?
தீவை சந்தித்து நடக்க போறோம்.
என்ன ஞாபகம் வருதுண்டா, எந்த தீவு? எருமை தீவுக்கு போனாங்க அம்மா. 8-9 கிலோமீட்டர் அதை சுத்தினாங்க. அதுவும் அந்த வெயிலுக்கு. அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நீலாம வந்து படுத்துக்கிறாங்க. பாருங்க எங்க நிக்கிறோம்டா, அங்க நிக்கிறோம், அவ்வளவு தூரத்துல நிக்கிறோம். என்னன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடக்க விட்டோம். நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கதீவன் என்ற மோட்டார் பைக் எடுத்துக்கொண்டு இந்த பாதையால சுத்தி வர வர போறார். இதுக்கு பிறகு 11:30க்கு மகனை பள்ளிக்கூடம் ஏற்றணும். அப்போ அதுக்கும் போகணும். டக்குன்னு போட்டி முடியுமென்னு பார்த்தா லேட் ஆகி கொண்டிருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். போகிற வழியில பாருங்க, மோட்டர் சைக்கிளை வரையினா ஒரு கிராமமே வந்திருக்கு பாருங்க. எவ்வளவு சவுக்க மரமாண்டு கடற்கரை ஃபுல்லாகவே சவுக்க மரம் தான் கரையில் ஃபுல்லாக. இப்படியே பார்த்தோம்னா இந்தியாவில் கேர் நகர், இந்த இந்தியாவில் பக்கம் கேர் நகர், இது வந்து பொன்னால. சரி, போட்டிக்கு ரெடி ஆயிட்டினோம். அங்கே கொடிக்கம்பம் நட போய் கொண்டிருக்கணும். எல்லைக்கெல்லை நட இவ்வளோ பேரும் போயிட்டு அங்கே ஒரு கொடிக்கம்பம் நட்டுருக்கு, அதை தொட்டுட்டு திருப்பி வர்றதாம்.
ஆரம்பிப்பதற்காக நடுவராக கடத்தொழில் பரிதோஷ அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவருடன் இணைந்து கலைமகள் விளையாட்டுக் கழக போஷங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
அங்கே போய் நின்று கொடியை சுற்றி கொண்டு வரணுமா?
அலர்ட் ஆயிடுங்க. கோ சொல்லிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ரெடியா? என்ன
ரெடியாமே?
ரெடி, கோ.
ஆமா, முதலாம் இடம் என்ன பேர் இருக்கு? நீலவண்ணன் அனுஷன். இவர்தான் இரண்டாம் இடம். மூன்றாவது இடம் என்ன பேர் இருக்கு? ஓகே, நாலாவது. அப்படி அங்க மட்டும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நாங்க இதோட நிறைவு செய்ய போறோம். இவர்தான் முதலாவது. என்ன பேர்? புவியரசன் முதலாம் இடம். ஓகே, அடுத்த பெண் பிள்ளைகளும் ஓட போயிடும். சரி, பெண் பிள்ளைகளுக்கான போட்டி நடைபெற போகிறது.
ஓகேயா? நான் ரெடி சொல்லிக்க அலர்ட் ஆயிட்டு கோ சொல்லிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெடி, கோ.
ஒரு பிள்ளை முன்னுக்கு வந்து இப்படியே பார்த்தா இங்க தெரியுதுதான் பொன்னால கிருஷ்ணன் கோவில் கோபுரம். அவற்ற பிள்ளை தான் போல முதலாவது.
நடத்தி கொண்டிருக்கும் கலைமகள் விளையாட்டுக் கழகம். ஆனால் வீர மங்கையர்கள் மிகவும் சிறப்பாக போட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாம் இடத்தில் ஒரு வீராங்கனை வந்திருக்கிறார். ஆம், சிறப்பான முறையில்
ரெண்டாம் இடம் இந்த தங்கச்சி.
ஆம், இப்படி மிகவும் சிறப்பான முறையில் மூன்றாம் இடத்தை யார் வெல்ல போகிறார்? மூன்று பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் யார் மூன்றாம் இடத்தை தக்க வைக்கப் போகிறார்கள் என்று.
கொஞ்சம் ஓடினா சரி என்ன.
மிகவும் சிறப்பான முறையில் விளையாட்டு களத்தின் ஏற்பாடுகள். மூன்றாம் இடத்தில் மூன்று பேர் வருவது. ஆம், கோட்டை தாண்டுவதற்கும் மூன்றாம் இடம் பரிசு கிடைக்கப்படும்.
ஓகே, எல்லா போட்டியும் நிறைவு பெற்றது. மூன்று வித போட்டி நடந்தது. நாலு நாலு பிரிவாக நடந்தது பெண்களுக்கு சேர்த்து. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கலைமகள் சனசமூக நிலையத்தால் வைக்கப்பட்ட இந்த போட்டிகள் சுழிபுரம் சவுக்கடி கடற்கரையில் நடக்கும். நன்றி, வணக்கம்.